இப்படி பொதுவா கேட்போம், எல்லாரும் ஒண்ணு, சாதி மதம் மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள், அப்படிதானே? அப்படிதானே நீங்க சொல்றது? மொழி இனம் என்று பிரிக்கிறார். இது எவ்வளவு பெரிய அடிப்படை இல்லாத ஒரு வாதம். முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? படிச்சவங்க யாராவது சொல்லுங்க, முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? மொழி இனம். ஆதியில் மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். ரொம்ப ரொம்ப பின்னாடி, ரொம்ப ரொம்ப இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தாள்ங்கிறான் நம்ம தாத்தா புரட்சி பாவலன். அப்ப இடையில வந்த சாதி, இதை எப்படி முன்னாடி போட்டீங்க சாதி மதம்னு? உலகம் முழுமைக்கும் அரசியல் மொழியின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை நல்லா விளங்கிக்கணும். அப்ப நீங்க தமிழ் மொழி இனம்னு நீங்க பிரிக்கிறதுனா இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து ஏன் பிரிஞ்சு? நீ இங்கிலீஷ், நான் ஐரிஷ். பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ், நீ உருது, நான் வங்காளி. இலங்கையில இருந்து நாங்க என்ன, நீ சிங்கள, நான் தமிழன். விளங்குதா? இது விடுதலை போராட்டமா பிரிவினையா? சரி, எப்படி வேணா விடுங்க. இப்ப நீங்க எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் ஒண்ணுதான், பிரிவினையே கூடாது. சரி, நிலம் இது இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது. சரி, மொழி இனம்னு பிரிக்கல பிரிக்கல. அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சுக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவில ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவில ரசிகர்கள் அதிகம், தென் மாநிலங்கள் எல்லா இடங்களும் ரசிகர்கள். கேரளாவில இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். நான் புரியுதா? அப்ப இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாம நீங்க பேச்சு அடைஞ்சீங்கன்னா எப்படி தமிழக வெற்றி கழகம் ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க.